لا عليك الله يا عدناني.
முப்பத்தி ஒன்றாவது ஹதீஸ். عن أبي العباس سعد بن سهل الساعدي رضي الله عنه قال: جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، دلني على عمل إذا عملته أحبني الله وأحبني الناس. فقال: أزهد في الدنيا يحبك الله، وأزهد فيما عند الناس يحبك الناس. சஅத் பின் சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு செயலை சொல்லித்தாருங்கள், அதை நான் செய்யறதுனால அல்லாஹ்வும் என்னை விரும்பணும், மக்களும் என்னை விரும்ப வேண்டும் அப்படின்னு கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உலக ஆசையை விட்டு விடுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். மக்கள் எதை சொந்தம் கொண்டாடுகிறார்களோ, மக்களிடத்தில் எது இருக்கிறதோ அதை விட்டு விடுங்கள், மக்கள் உம்மை நேசிப்பார்கள் என்று சொன்னார்கள். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆசை தான் இது. மக்களும் என்னை நேசிக்கணும், அல்லாஹும் என்னை நேசிக்க வேண்டும். அதுக்கு சுருக்கமான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க. மக்கள்கிட்ட தேவையாகாமல் இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் நம்மை விரும்பிக் கொண்டே இருப்பார்கள். அதே மாதிரி உலக ஆசையை விட்டுட்டா அல்லாஹ்வுடைய நேசம் கிடைச்சிரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வும் அடியார்களும் நேசிக்கக்கூடிய இந்த பண்புகளை நம்முடைய பண்பாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன்.
يا مصطفى يا صفوة الرحمن.